Hi guys, welcome back to Karma Crypto. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because crypto currency பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டே டு டே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறோம். இது வந்து கண்டிப்பாக பிட்காயினோட மார்க்கெட், பர்டிகுலர்லி பிட்காயினோட மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நான் தெளிவாக சொல்கிறேன், கிராஸ் பண்ணிக்கோங்க. மைக்ரோ ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்குது. நான் நிறைய வாட்டி நம்ம வீடியோவில் பேசியிருப்பேன். இந்த கம்பெனி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் பிட்காயின்ஸை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வியாபாரமாகவே வச்சுருக்காங்க. பிட்காயின்ஸை வாங்கி வாங்கி வைக்கிறது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியோட தாரக மந்திரம். அதனால வர ப்ராஃபிட்ஸை ஈல்றது தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட மந்திரம். ஸோ மில்லியன்ஸ் ஆஃப் பிட்காயின்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி இவங்களே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. சாரி, மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் மதிப்பிலான பிட்காயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இவங்களே வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இதோட ஓனர் மைக்கேல் சேலர் அப்படின்றது தெரியும். இவர் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு பிட்காயின் வாங்குவோம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்து டெய்லி ஒரு பிட்காயின் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மைக்ரோ ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற கம்பெனியோட வரலாறு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. இப்போ இந்த கம்பெனி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிட்காயின் வச்சிருக்கிறதுல ஒரு நிகை இல்லாத இடத்த வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1000 பிட்காயின் இருக்குது அப்படின்னா ஒரு கம்பெனி கிட்ட 500 பிட்காயின் இருக்குதுன்னு வச்சுக்கோமே, மீதி தான் எல்லாட்டையுமே இருக்குது. இப்போ இந்த 500 பிட்காயின் வச்சுருக்க கம்பெனி வந்து பிட்காயின் ப்ரைஸை தீர்மானிக்க முடியுமா முடியாதா? அவங்க எல்லாத்தையும் விற்கலாம், ப்ரைஸ் அவங்களே வச்சுருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பட் அந்த ஹியூஜ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டை நம்மளுக்கு ரொம்ப பயங்கரமாக வந்து அஃபெக்ட் பண்ணும். இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்த மைக்ரோ ஸ்ட்ராட்டஜியோட சிஇஓ அப்படின்றவர் வந்து இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காருன்னா ஆல்மோஸ்ட் 8000 ஷேர்ஸ் மைக்ரோ ஸ்ட்ராட்டஜியோட ஷேர்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா செல் பண்ணியிருக்காரு. 8000 shares which is worth millions of dollars அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா micro strategy as well as யூஎஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு certain amount of panic create பண்ணியிருக்கு. என்னடா இது, மைக்ரோ ஸ்ட்ராட்டஜி இந்த கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிட்காயின் எந்தூசியாஸ்ட், அவங்க வர டெய்லி டெய்லி வேறு பிட்காயின் வாங்கணும், வாரம் வாரம் பிட்காயின் வாங்கணுன்ற ஒரு கொள்கையோடு இருக்காங்க. இப்போ இதோட சிஇஓ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திடீர்னு இவ்வளோ ஷேர்ஸ் வந்து வேணால் விற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவர் விற்றாலுமே பேரலாக மைக்ரோஸ்ட்ராட்டஜியோட ஃபவுண்டர் மைக்கேல் சேலர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் பிட்காயின் வாங்கிட்டு தான் இருக்கார். ஸோ இது வந்து கண்டிப்பாக மார்க்கெட் மூவ்மெண்ட்டை அஃபெக்ட் பண்ணும் என்னை பொறுத்த வரைக்கும். Because யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா MicroStrategy is one of the prominent leaders of buying bitcoin. So கண்டிப்பாக இவங்களோட இந்த ஒரு நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே அஃபெக்ட் பண்ணும், அன்லெஸ் அண்ட் அன்டில் வேறு ஏதாவது ஒரு நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா கேப்சர் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு நியூஸாக சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஆல்ரெடி இந்த கிரிப்டோ ரிசர்வ் அப்படின்ற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. நிறையா கண்ட்ரீஸ் வந்துருச்சு. பூட்டான்லேருந்து, யூஎஸ்லேருந்து, கனடா ஒரு சைடில் பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஆல்ரெடி எல்சலோட நல்லா வந்துட்டு இருக்காங்க. இந்தியாலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சன் ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சாச்சு. ஸோ இப்போ கசகிஸ்தான் அப்படின்ற ஒரு கண்ட்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரிப்டோ வந்து நேஷ்னல் ரிசர்வாக எப்படி காக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. கசகிஸ்தானோட எக்கனாமி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசு கிடையாதுங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன் நம்ம வந்து தனியாக இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்? ஆல்ரெடி இவங்க வந்து பார்த்திங்கன்னா சில ஃபண்ட்ஸ் எல்லாம் சீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அது இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் யாராவது இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள ஜெயிலில் போட்டுட்டு அவங்ககிட்ட இருந்து இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் சீஸ் பண்ணியிருப்பாங்களே, அந்த ஃபண்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் யூஸ் பண்ணலாம். அது எப்படியுமோ அது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தான், அது ஒரு ஓரமாக தூங்க தான் போகுது. பேசாமல் அதை நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Again one of the most beautiful ideas, நல்ல ஒரு ஐடியா. அதை கிக் ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும் பார்த்திங்க அப்படின்னா கசகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு முக்கியமான நியூஸ் ரிகார்டிங் கிரிப்டோ கரன்சி இதுதான் நடந்தது இன்றைக்கி. உங்களுக்காக அதை நான் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கேளுங்க. நான் உங்களுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். So thank you for watching Karma Crypto. Do stay tuned to Karma Crypto for more interesting news regarding crypto currency.